அப்போது மகாவிஷ்ணு தேவர்களை காக்க வேண்டி தன்னுடைய மோகினி அவதாரத்தை எடுத்து தானாக முன்வந்து அசுரர்களுக்கு அந்த அமிர்தத்தை பகிர்ந்தளிப்பது போல அசுரர்களை எல்லாம் ஏமாற்றி தேவர்களுக்கு மட்டும் இந்த அமிர்தத்தை கொடுத்து வருகின்றார். ஸ்வர்பானு என்கின்ற ஒரே அசுரன் மட்டும் தேவர்களைப் போல வேடமணிந்து அந்த அமிர்தத்தை குடித்து விடுகின்றான். அவனுடைய இந்த சூழ்ச்சியை புரிந்து கொண்டு சூரிய சந்திர தேவர்கள் விஷ்ணுவிடம் முறையிடுகின்றார்கள். அவன் குடித்த அமிர்தமானது அவனுடைய உடலுக்குள் சென்று விட்டால் அவனும் அழிவில்லாத சக்தியாகி விடுவான் என்பதால் விஷ்ணு பகவான் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் ஸ்வர்பானுடைய தலையை கொய்து விடுகின்றார். இருந்தாலும் அவன் ஏற்கனவே அமிர்தத்தை குடித்து விட்டதால் அவன் இறக்காமல் தலை பாதி உடல் பாதியாக ராகு கேது என்று உருப்பெற்று அழிவில்லாத சக்தியாகவே வாழ்ந்து வருகின்றான். ஆனாலும் தன்னை காட்டிக் கொடுத்து தன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணமாக இருந்த சூரிய சந்திர தேவர்களை பழிவாங்குவதற்காக இரண்டு கிரகங்களாக மாறி சூரிய சந்திர கிரகணத்தை ஏற்படுத்துபவர் இந்த அசுரனே. இதுவே தேவர்கள்.